எத்தனையோ நாகரிகங்கள் தோன்றி அழிந்தாலும் நமக்கென்று ஒரு வரலாறு நாகரிகம் இருக்கிறது. நமக்கென்று சொன்னால் அது யாருடையது? தமிழர்களுடையது நாகரிகம். கிமு மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தோன்றி வாழ்ந்து மறைந்த ஒரு தமிழருடைய நாகரிகம்தான் இந்த சிந்து சமவெளி பகுதியில் வாழ்ந்து அழிந்துவிட்ட நாகரிகம். இது சிந்து சமவெளி நாகரிகம், தமிழர்களுடைய நாகரிகம். அதுபோல கீழடி நாகரிகம் இரண்டாயிரத்தி அறுநூறு வருடங்களுக்கு முன்பு, அதுவும் தமிழர்கள் நாகரிகம்தான். வைகை சமவெளி பகுதியில் வாழ்ந்து அந்த நதியின் சீற்றத்தால் அழிந்து போன ஒரு நகரம்தான் கீழடி என்ற இடத்தில் இருக்கக்கூடிய நாகரிகம். மாயன் நாகரிகம் என்று சொல்வார்கள். மெக்சிகோ நாட்டில், வட அமெரிக்காவில் அருகாமையிலே. அந்த மெக்சிகோ இருக்கக்கூடிய மாயன் நாகரிகம் தமிழர்கள் நாகரிகம் என்று சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. இப்படி தமிழர்களின் பெருமையை நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். களம் வைத்து பல நாடுகளுக்கு சென்று வியாபாரம் செய்தவன் தமிழன். தமிழர்களுடைய தொன்மம் என்றால் ஒரு பெரிய தமிழ் நூல் தொல்காப்பியம், அதன் பிறகு திருக்குறள், அதன் பிறகு வந்ததுதான் மற்ற இலக்கியங்கள்.
எனவே நண்பர்களே, தமிழர்களாக இன்று நாம் வாழ்வதற்கு பெருமை சொல்லக்கூடிய, பெருமைப்படக்கூடிய பல விஷயங்கள் உலகத்திலே வரலாறாக இருக்கிறது. அதை நாம் தெரிந்து கொண்டால் மட்டும் போதாது. நம்மை போன்றவர்கள் அது எங்கிருந்தாலும், உலகத்தில் எங்கே இருந்தாலும் அவர்களிடம் சொல்ல வேண்டும். அந்த குழந்தைகளுக்கு சொல்ல வேண்டும். இல்லையென்றால் அவர்கள் மறந்து விடுவார்கள். வேறு விதமான சிந்தனைகள் மனதிலே வந்துவிடும். எனவே இது நம்முடைய கடமையாக கருதி நம்முடைய நாகரிகம் உலகத்திலேயே ஒரு சிறந்த நாகரிகம். தமிழர்கள் எப்படி ஒரு சிறந்த மொழி, மூத்த மொழி, தொன்மையான மொழி தமிழ் என்பது போல அந்த தமிழர்களுடைய நாகரிகமும் ஒரு தொன்மையான நாகரிகம் என்பது உலகத்திற்கு தெரிவிக்க வேண்டியது நமது கடமை. சில அரசியல்வாதிகள் அதை சீர்குலைக்க முயற்சித்தாலும் அது வெற்றி பெற ஆகாது, வெற்றி பெற முடியாது என்பது சொல்லி இந்த பதிவை இந்த காலை நேரத்தில் நான் நிறைவு செய்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே.